எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா சென்னை? யாரோ ஒருத்தர் மட்டும் சொல்றேன், நல்லா இருக்கு. So very good evening and very happy. Thandel வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்பெஷல் படமாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். டைரக்டர் இங்கே இல்லை, கரெக்டாக சந்து மொண்டேட்டி சார் எங்கேயோ சென்சார் விஷயம் போயிருக்காரு சொன்னாங்க. But first of all I would like to thank, இந்த படத்தை பற்றி ஃபர்ஸ்ட் எனக்கு பேசுனது வந்து இது சந்து. No, I'm அப்படியா? பாத்தீங்களா, ஒரு மனுஷன் அவனை வந்து எவ்வளவு விதமா யூஸ் பண்ணிக்கிறாங்க. எப்படி எப்படி எனக்கு ஒரு மனுஷன் இருக்கிற பகுதி இல்லாத நிறைய யூஸ் பண்ணிக்கிறாங்க. Anyway, Chandu sir has been working very hard for his film, so I think he's in some work. நாங்களும் அப்படி தான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் மிக்சிங் சுத்திட்டே இருக்கோம், நடுவில் இங்க வந்தோம். பட் எனிவேஸ், ஃபர்ஸ்ட் வந்து thandel படத்தை பத்தி எனக்கு ஃபோன் பண்ணி பேசினது வந்து நம்ம சாரி பன்னி வாசு அண்ட் நம்ம director Chandu sir. And first ஒரு ஒன் லைனராக சொன்னப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தோணுச்சு இந்த படம். அண்ட் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து படம் முழுக்க கேரி ஆச்சு. And we all really thoroughly enjoyed making and working on this film. So I think உங்க எல்லாரும் கூட இது அவ்வளோ பிடிக்கும் நினைக்கிறேன். அப்புறம் இந்த கடல் வந்தாலே தமிழ்நாட்டுக்கும் சென்னைக்கும் ரொம்ப கனெக்ட் ஆகிடும். கடல்ல பேஸ் பண்ண ஸ்டோரி ஏதாவது எது இருந்தாலும் அந்த ஃபிஷர்மேன் போட்ஸ் அந்த மாதிரி இந்த படம் கூட I think it will become one of those films which will be very close to your heart அப்படின்னு நான் நம்புறேன். And then thanks to Allu Arvind uncle. Uncle, you have always been a great support and his family too, of course. எனக்கு சின்ன பையன்லேருந்து அவருக்கு தெரியும். அந்த மாதிரி he's always a music lover and a talent lover. <laughs> So thanks for producing this film, uncle. It's a great movie to be on board. And Chai, my dearest brother and my dearest friend, you have done a fantabulous job. I think நான் ஃபர்ஸ்ட் வந்து நாக சைத்தன்யாவை வந்து இதுல பார்த்தப்போ, ஈவன் அந்த போஸ்டர் பார்த்தப்போ நான் வந்து பயங்கர த்ரில் ஆயிட்டேன். I mean, the way he built his body and the way he was looking is, இது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச சை கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. So he really really worked hard for this and it's showing in the film, Chai, and you have done a great great job. So நீங்க எல்லாரும் கண்டிப்பா கைத்தட்டி ரசிக்க போறீங்க. அண்ட் sai pallavi, அவன் sai pallavi பத்தி பேசுவோம், அவங்க பேர் சொன்னாலே போதும், அதுக்கப்புறம் எதுவும் பேச தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஜென்ரலாக எல்லாரும் சொல்லிட்டாங்க. மணிரத்னம் சாரே sai pallavi ஃபேனு சொல்லும்போது நம்ம எல்லாம் என்ன சொல்றது? But anyway, Sai Pallavi, you have done a fantabulous job as always, and I'm also one of your biggest fans, and especially I'm a fan of her dance. And நிறைய வாட்டி அவங்களுக்கும் சொல்லியிருக்கேன், நான் பல பேருக்கு சொல்லியிருக்கேன். அண்ட் இதுலயும் எல்லா பாட்டிலும் பார்ப்பேன், டான்ஸ் வருதா இல்லையான்னு தேடிட்டே இருப்பேன். அதுல நல்ல நல்ல அந்த ஸ்டோரி வந்து வெளியே போகாமலே அந்த பாடலுக்குள்ள என்ன வேணுமோ அதை வச்சு இருந்து அதுலயும் ரொம்ப அழகா சாய் பல்லவியோட டான்ஸ் மூமெண்ட்ஸ் எல்லாம் கேப்சர் பண்ணியிருக்காங்க, பியூட்டிஃபுல்லா கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. So the visuals are so good and the story is so touching, and I think you all have a great time Watching this film. And I would like to thank another dear brother, Karthi sir, for being kind enough to attend this function and cheering for us. Thank you, sir. You're always family. And Venkat Prabhu brother, thank you so much for all those lovely words. Sir, Karthik Subbaraj sir, thanks to you. And sir, நீங்க வந்து கலக்கிட்டீங்க. அவருக்கு வந்து தெலுங்குல பயங்கர சொன்னீங்களே கருணாகரன் சாருக்கு. நாங்களும் வந்து த்ரில் ஆயிட்டோம். உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப வித்தியாசமா இருந்தது இந்த படத்துல. உங்க கேரக்டர் ரொம்ப வித்தியாசமா இருந்தது. The way the character starts and the way it winds up, it's beautifully knitted into the story, and I think it's going to take you places through the hearts of Telugu people as well from this movie. You're doing a great job, sir. Thank you so much. Thank you so much. And Viveka sir, ஒரே நில்லுங்க. எல்லாரும் ஒரு ஜோரா கை தட்டுங்க. ஏன்னா நான் வந்து லிரிசிஸ்ட் எப்பயுமே அவ்வளோ வேல்யூ கொடுப்பேன். And first of all, I'm writer's son. எங்கள் அப்பா Sathyamoorthy sir one of the biggest writers from Telugu industry and also lyricist. ஏன்னா நம்ம என்னதான் பாடல் அழகா டியூன் போட்டாலும் அந்த பாடலுக்கு அட்ரஸ், முகவரி வந்து பல்லவி தான். சாய் பல்லவி இல்லை, நான் சொல்றது பாட்டோட பல்லவி. ஸோ பல்லவி தான். அந்த பல்லவி தான் வந்து இந்த பாட்டு என்னன்னு சொல்லும். அது வரைக்கும் அது தனனா தனனா டிடிடின் டிடின்னு தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டியூனுக்கு உயிர் கொடுத்து அதுக்கு ஒரு அட்ரஸ் கொடுக்கிற ஒவ்வொரு லிரிசிஸ்டுக்கும் நம்ம கை தட்டியே ஆகணும். ஆமா, மறுபடியும் தட்டலாம். ஸோ அந்த மாதிரி என் கூட எப்பயுமே ஒரு ஃபேமிலியா, ஒரு பிரதரா, ஒரு நாலேஜ் உள்ள, ஒரு பயங்கரமான நாலேஜ் உள்ள ஒரு சில டைம்ஸ் குருன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நான் நிறைய டவுட்ஸ் அவர்கிட்ட கேட்பேன். ஸோ நிறைய தமிழ் பத்தி, லிட்ரேச்சர் பத்திலாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விவேகா சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இங்க. அண்ட் இந்த பாட்டு மட்டும் இல்லை, புஷ்பா, புஷ்பா 2 அண்ட் ஃபர்ஸ்ட்ல இருந்து நிறைய கந்தசாமி நிறைய பாடல்கள் அவர் வந்து எக்ஸ்டர்னல் லிரிக்ஸ் எழுதி அதுக்கு அழகு சேர்த்து கொடுத்துருக்காரு. அண்ட் அதே போல thandel பாட்டு வந்து அப்படியே எந்த டியூன் எடுத்தாலும், எந்த பாஷையில போனாலும் அந்த பாஷையில இருக்கிற மாதிரி நான் எப்பயுமே ட்ரை பண்ணுவேன். அதுக்கு எனக்கு உதவியான விவேகா சாருக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி. And once again, thanks to all the chief guests, and thank you, thank you to all. Please watch the movie on <clears throat> 7 Feb, and I hope you all love it. Thank you guys. Thank you.
இல்ல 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 சார், வில்லங்கமாலாம் எதுவும் கேட்கல சார்.
ஒரு நிமிஷம் கூட்டிட்டு டென்ஷன் தான்.
அதாவது இப்பெல்லாம் யாரும் வந்து பார்ட்டி பண்ண போறதுக்காக காசு இல்ல சாப்பிட போறதுக்காக ரெஸ்டாரண்ட்க்கு அப்படிலாம் வந்து செலவு பண்றது இல்ல. எல்லா பசங்களும் காசை சேர்த்து வச்சு கான்சர்ட் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஹைதராபாத்ல அவ்வளோ பெரிய பிக்கஸ்ட் கான்சர்ட் அது. People enjoy so much. அந்த மாதிரி ஒரு வைப் வந்து எங்களுக்கும் வேணாமா? எப்போ சென்னையில சொல்லிட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும்.
பயங்கரமான கேள்வி கேட்டு டென்ஷன் பண்ணுவீங்க சார். யா, கண்டிப்பாங்க. சென்னையில we are coming up with a huge concert.
Sir sir.
அவங்க கேட்டாங்க, அவங்க கிட்ட சொல்லிட்டு இல்ல இல்ல. Yeah, we just had a huge concert in Hyderabad. And this month we are doing it in, I mean, in fact we are doing it in Vizag, then in Bangalore, then we are coming to Chennai by May or June. So கண்டிப்பா வாங்க எல்லாரும், ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம்.
S, அதுக்கு தான் நாங்க வெயிட்டிங். நீங்க ஊன்னு மட்டும் சொல்லுங்க, நாங்க வந்துடுறோம். Thank you so much sir, thank you so much sir.
கண்டிப்பா கண்டிப்பா. Thank you, thanks for all the love.
ஒரு ரெண்டு லைன் பாட முடியுமா ப்ளீஸ்?
ஐயோ
கொஞ்சம் அந்த ராக் ஸ்டார் வைப்ஸை ஃபீல் பண்ணோம்ல நாங்க.
விவேக சார் வாங்க. ஆ வாங்க சார், லிரிக்ஸ் சொல்லுங்க.
நீங்க தான் சார் ஒரு ஜோடி, எப்ப இருந்தாலும் ஸ்டேஜ்ல வாங்க.
ஒரு வரி சொல்லுங்க, லிரிக்ஸ் சொல்லுங்க.
காத்துல ஆடுற கற்பூரம் போல.
ஆ, அப்புறம் காத்திலாடுற கற்பூரம் போல
கண்ணா
நீ லிரிக்ஸ் சொல்லுங்க, நான் பாட்டு பாடுறேன். நீ வரிகள் சொல்லுங்க.
நான் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு வந்தாலே தடுமாறுவேன்.
இது எப்படின்னா இந்த லிரிசிஸ்ட் மியூசிக் டிஸ்கஷன் மாதிரி. சொல்லுங்க, நீங்க லிரிக்ஸ் சொல்லுங்க சார், நான் பாடுறேன். ஓபன் பண்ணுங்க, ஃபோன் தானே. பெரிய ஃபோன் வச்சிருக்காரு சார். சீக்கிரம் சொல்லுங்க சார், சரியா போச்சு. ஏ
இருக்கா?
ரொம்ப நேரமா ஸ்க்ரால் பண்ணிருக்காரு.
ப்ரோக்ராம் லாஸ்ட் கூடாது சார், சீக்கிரம் சொல்லுங்க.
எங்க தேடுறது? எவ்வளோ?
இல்லையா சார்? லிரிக் இல்லை. இல்ல, that is song, but beautiful எழுதிருக்காரு. காத்துல ஆடுற கற்பூரம் போல, அவ்வளவுதான் எங்களுக்கு தெரியும் இப்போதைக்கு. மற்றது அப்புறமா பாடிக்கிறோம். Thank you so much.